தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஏ சர்டிஃபிகேட்னு ஒரு படம் வாங்குச்சுன்னா இந்த படத்தை வந்து சிங்கப்பூர், மலேசியா, சவுத் ஏஷியா கண்ட்ரி ஆகட்டும், யூரோப் கண்ட்ரி, இந்தந்த கண்ட்ரிக்கு இந்த படம் போச்சுன்னா, இப்போ வந்து சிங்கப்பூர் எஃப்எம்எஸ் கண்ட்ரின்னு சொல்லுவோம், சிங்கப்பூர், மலேசியா, துபாயெல்லாம் இந்த படம் போச்சுன்னா தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஏ சர்டிஃபிகேட் ஒரு படம் கொடுத்தாங்கன்னா அவங்க இன்னும் அந்த படத்தை இன்னும் அதிகமாக நுணுக்கமாக பார்ப்பாங்க. நான் சொல்கிற பாயிண்ட் புரியுதுங்களா? நுணுக்கமாக முன்னாடி என்ன பண்ணால் யூஏ வந்து விட்டுருவாங்க, அதில் சின்ன சின்ன கட்டு கொடுத்து அந்த நாட்டுக்கு எதிராக எதனா இருக்கான்னு பார்ப்பாங்க, எதுவுமே இல்லையா ஸ்க்ரீன் பண்ணுவாங்க. இது ஏன் இங்கேயே ஆயிடுச்சுன்னா அவன் இன்னும் கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்ப்பான், இதில் என்னென்ன இருக்குது, இன்னொன்று ஏதாவது கட் பண்ணணும்னு சொல்லி. இது ஒரு இது ஒரு மைனஸ் தான். ஆனால் இது வந்து வசூலை பாதிக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக பாதிக்காது. ஏன்னா இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகிற ஆகஸ்ட் பதினாலுக்கு முன்னாடியே இதுக்கு மிகப்பெரிய வந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்லையும் வித்தாச்சு. சன் டிவி தான் ஓடிடி ஓனாக வச்சிருக்காங்க, சேட்டலைட்டும் அவங்க தான் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த A certificate, U, A, U மற்ற சர்டிஃபிகேட்லாம் வந்து ரஜினியோடைய வெற்றியை எல்லாரும் பாதிக்காது. ஆனால் வந்து இது வந்து மக்கள் வந்து இதில் ஆபாச காட்சிகள் இருக்குமோ கவர்ச்சி காட்சிகள் இருக்கிறதுனால ஏன்னு இருக்குது, தயவு செய்து நிப்பாட்டுங்க. கதைக்களத்துக்கு சில விஷயங்கள் அவர்களுக்கு தேவைப்படுகிறது காட்சிகள், அந்த காட்சிகள் வன்முறை தூண்டுற மாதிரி இருக்கிறதுனால நம்ம கட் பண்ணணும்னு சொல்கிறோம். அவங்க கட் பண்ண ஒத்துக்காதனால ஏ சர்டிஃபிகேட் சாட்டிஸ்ஃபைட் ஆயிடுறாங்க.